Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருக்கும் தலம் ஞான சம்பந்தரால் போற்றி பாடல் பெற்ற தலம். இதை காவிரி தென்கரை தலங்களுள் 83வதாக போற்றுகிறார்கள். அடுத்தது மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 146. எப்படி செல்வது? நாகப்பட்டினம், அங்கே தான் பார்த்தீங்கன்னா நீலாயதாட்சியை தரிசனம் செய்தோம். அதே இடத்துல ஒரு திவ்ய தேசமும் இருக்கு. அங்கே நெல்லுக்கடை மாரியம்மன் என்ற கோயிலும் இருக்குது. இதெல்லாம் போனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களை தரிசிக்கணும். அந்த நாகப்பட்டினத்திலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் சிக்கல் அப்படின்ற ஒரு தலம், நம்முடைய சிக்கலை தீர்க்கும் தலம். சிக்கல்னாலே சிங்காரவேலன் தானே வருது. முருகருக்கான தலமும் தான், ஆனால் பிரதானமான Shivan கோயில். இப்படி சில தலங்கள்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் புகழை பெறுவான். சில இடங்களில் முருகத்தலங்களில் சிவபெருமான் புகழை பெறுவார். யாராக இருந்தாலும் இவர் 5 முகச்சிவன், அவர் 6 முகச்சிவன், அவ்வளவுதானே. சிவஸ்வரூபம் தானே முருகப்பெருமான். இந்த இடத்துல இறைவன் பெயர் வெண்ணெய் நாதர், நவநீதேஸ்வரர். அம்பிகையின் பெயர் வேல் நெடுங்கண்ணி. எந்த இடத்துல இந்த பேரை கேள்விப்பட்டிருக்கீங்க? சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம். திருச்செந்தூர்ல சம்ஹாரம் நடக்கும் மகாகந்த சஷ்டி. அதுக்கு முன்னாடி இந்த சிக்கல் என்ற தலத்தில் வேல் நெடுங்கண்ணி அப்படின்ற இந்த அம்பிகை, இந்த பெயர் தான் காலத்தால மருவி இதற்கு அருகே இருக்கும் வேளாங்கண்ணி என்ற பெயராக வந்ததாகவும் ஒரு கூற்று உண்டு. இந்த வேல் நெடுங்கண்ணி என்பவள் சக்தி வேலை முருகனுக்கு கொடுப்பாள். அதை வாங்கும் பொழுது இன்னிக்கும் வருஷா வருஷம் முருகனுடைய முகத்தில் வியர்வை அரும்புகள் காணும் அந்த அரிய காட்சி நடக்குது. அதை வேல் வாங்கும் பொழுதே முருகனுக்கு அவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பு, தேவர்களை காக்க வேண்டும், தேவர் குலத்தை மீட்க வேண்டும், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால முருகனுக்கு வேலை வாங்கிய உடனே அப்படியே முத்து முத்தாக வியர்வை இருக்கும். அதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த வேல் வாங்கும் தருணம் முடிந்த பிறகுதான் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா செந்தூர்ல சம்ஹாரம் நடக்கும். அப்படி இருக்கக்கூடிய வேல் நெடுங்கண். சரி, இப்போ சுவாமிக்கும் இந்த தலத்திற்கும் என்ன அப்படி? இங்கே கோல வாமன பெருமாள் என்று திருமாலும் இருக்கின்றார். எதனால்? மகாபலி சக்கரவர்த்தியின் ரொம்ப நல்லவர், ஆனால் அகந்தையால் ஆணவத்தால் தேவர்களையும் அடக்கினார். அதனால வருத்தப்பட்ட தேவர்கள் திருமாலிடம் முறையிட, மகாபலி பெரிய சக்கரவர்த்தி, அவனுடைய கொடைத்தன்மை பெருசு, அதனால் அவனை அடக்க வாமன அவதாரம் எடுக்கின்றேன், ஆனால் அந்த வாமன அவதாரத்தை திறம்பட நிறைவு செய்யவும் எனக்கு அருள் வேண்டும்னு அவர் இங்க இருக்கக்கூடிய சிவனை வணங்கி அருளை பெற்று வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியை அடக்கியதாக வரலாறு.
அதனால் இங்கே இருக்கக்கூடிய திருமாலுக்கு கோல வாமன பெருமாள் அப்படின்ற பேர். சரி, இந்த வெண்ணெய்நாதருக்கு வரலாம். ஒரு சமயம் தேவ பசு அப்படின்ற காமதேனு தெய்வ அம்சம் பொருந்தியது. ரொம்ப பசி, பஞ்சம், பஞ்ச காலத்தில் பசி பொறுக்க முடியாமல் அந்த காமதேனு மாமிசத்தை உன்றுவிட்டது. இது தெரிந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய தேவர்கள் முனிவர்கள் எல்லாம், நீ தெய்வ பசு இப்படி பண்ணலாமா, மாமிசம் சாப்பிட்றிய புலியா, நீ புலியாவே போ அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துட்டான். ஒரு தெய்வீக காமதேனுவாக இருந்தது புலியாக மாறியது. ரொம்ப வருத்தப்பட்டு இறைவனிடம் வேண்டும் பொழுது, நீ இந்த சிக்கல் அப்படின்ற இந்த தலம், இங்கே முன்னாடி வந்து மல்லிகாரண்யம்னு பேர், மல்லி பூக்கள் நிறைய இருக்கும், அதுதான் ஆரண்யம்னா காடு, அங்கே போய் தவம் பண்ணு. தவம் பண்ணும் பொழுது இந்த காமதேனு என்ன பண்ணும், தினமும் பால் சொரியும் இறைவன் மேலே. ஒரு இடத்துல வந்து அழகாக குளம் வெட்டி நீராடி பால் சொரியும். அந்த பாலெல்லாம் அந்த குளத்துல தேங்கி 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 கொஞ்ச நாள் கழித்து தயிராகி, கொஞ்ச நாள் கழித்து வெண்ணெயாகவே மாறிடுச்சு. அப்போ அந்த வெண்ணெய்க்குள்ளே ஒரு அழகான லிங்க திருமேனியை முனிவர் செய்கின்றார். ஒரு முனிவர் அந்த லிங்க திருமேனியை எடுக்கும் பொழுது சிக்கிடுச்சு. சிக்கலிலிருந்து அந்த வெண்ணெயால் உருவாக்கப்பட்ட சிவலிங்க திருமேனியை எடுத்ததால் சுவாமிக்கு வெண்ணெய்நாதர், நவநீதம்னா வடமொழியில வெண்ணெய், நவநீதேஸ்வரர்னு பேர். சிக்கல்ல இருந்து வந்தார்ல சுவாமி, அதனால ஊருக்கு பேரு சிக்கல். அவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் சிக்கலிலிருந்து நம்மை மீட்பார். அங்க முருகப்பெருமான் வேல் வாங்கிய தலம், அதனால முருகனுடைய அருளும் உண்டு. இப்படியாக இருக்கும் வேல் நெடுங்கண்ணி உடனாய வெண்ணெய்நாதரை வணங்கி வாழ்க்கையில் இருக்கும் சிக்கலிலிருந்து விடுபட்டு நாமும் இன்புற்று வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.